ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கூட்டாஞ்சோறு செய்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பசங்கள்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து கூட்டாஞ்சோறு செய்ய போகிறாங்க. அந்த வீடியோ தான், ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனி டைம் மொபைல்லே விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நான் தான் வந்து நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸு இந்த மாதிரியெல்லாம் கூட்டாஞ்சோறு செய்வோம் அப்படின்னு சொன்னோம். சரி ஓகே மம்மி, நாங்களும் அதே மாதிரி செய்கிறோம்னு சொல்லி எல்லாம் வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணாங்க. குட்டீஸ் பாருங்கள், ரெண்டு பேருமே கட் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. இது வந்து குக் பண்ணுறது வந்து எங்கள் அக்கா பொண்ணு, அவங்க ஃபிஃப்த்து படிக்கிறாங்க, அவங்களே செஞ்சாங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செஞ்சாங்க. அது ரொம்ப ஈஸி இல்லைங்களா, அதனால் வந்து ஈஸியாக செஞ்சுட்டாங்க. ஏன்னா நான் செய்கிறத பார்க்கறதுனால. பட் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க அவங்க செஞ்சாங்க. என் பையனும் அதில் ஹெல்ப் பண்ணணுன்னு எண்ணெய் ஊற்றுனான். அதுக்கப்புறம் வந்து யூஸ்வலாக நம்ம எப்படி போடுவோமோ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி தான் யூஸ்வலாக செய்கிற மாதிரி செஞ்சாங்க. என்ன அரிசி கூட இப்போ சிறும்பருப்பு அதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஊற வச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து அந்த கூட்டாஞ்சோறு ஃபீல் வரும். பட் நம்மெல்லாம் வந்து எல்லார் வீட்டில் இருந்தும் ஒவ்வொரு திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து ஒரு பொதுவான இடத்துல ஒரு கல் வச்சு அடுப்பில் செட்டியில் செய்வோம். பட் இங்கே அப்படி இல்லை. பாருங்கள், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் போடாத செஞ்சுருக்காங்க. ஏன்னா என் பாப்பா வந்து அவ்வளோக்கா காரம் சாப்பிடாது, குட்டி பாப்பா. இந்த இதுதான் என் குட்டி பாப்பா ஓடுது பாருங்க. இவர் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் அலசி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி குக்கிங்கு. நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணல, ஜஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்தேன், அது போடு இது போடுன்னு சொல்லி. பட் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே தான் பார்த்துக்கிட்டாங்க. ஃபைனலாக ரிசல்ட்டும் எப்படி வந்துச்சுன்னா பட் நல்லா தாங்க வந்தது. அதையும் பார்க்கலாம். இப்போ அலசி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டாங்க. வீட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. பட் நம்மளாம் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணுவோம். நம்ம கையில் என்ன வெஜிடபிள் கிடைக்குதோ அதெல்லாம் போட்டு யூஸ்வலாக முருங்கைக்கீரையும் நாங்கள் ஆட் பண்ணி நல்ல ஒரு குழைய சூப்பராக செய்வோம். பட் இப்போ வந்து குக்கரில் செய்கிறதுனால அந்த டேஸ்ட்டு வராதுங்க. நம்ம என்ன இருந்தாலும் அது இதுதான். என் பையன் போகிற ஸ்டைலை பாருங்கள், அந்த எல்லாம் இந்த குக்கு வித் கோமாளியினுடைய எஃபெக்ட்டு. இந்த வெஜ்ஜு வீடியோஸ் எல்லாம் பார்த்து பார்த்து அந்த சால்ட்டு அதுவெல்லாம் அந்த மாதிரி போடுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரியே இந்த வெஜிடபிளையும் அலசி போடுறோம் பாருங்கள். எல்லா வெஜிடபிளும் போட்டு நல்லா வணக்கிட்டாங்க. பாருங்கள், ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவே தான் இருக்குது. நம்ம செய்கிற மாதிரியே தான் ஆல்மோஸ்ட் இருக்குது. சரி, அது கூட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணலான்னா அதையும் நான் தான் போடுவேன்னு என்ன ஒரு ஸ்டைலாக ஆட் பண்ணுறான் பாருங்கள். அதையும் ஆட் பண்ணி ஆச்சு. நல்லா ஸ்மெல்லும் நல்லா வந்ததுங்க. நல்லா ஒரு வெஜ் பிரியாணி ஸ்மெல் வந்தது. சரி, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி தண்ணி அளவு சொன்னேன். அதுக்குள்ளே சைடில் வந்து வெஜ்ஜு இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. ஃபினிஷ் ஆகிடுச்சி, ஆஃப் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக வந்து தண்ணி போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அரிசியெல்லாம் போட்டுட்டாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து விசில் வச்சு இறக்குறது மட்டும்தான் இதுவே. பட் இந்த காலத்து பசங்க சொன்னாவே நல்லா தாங்க பண்ணுறாங்க. பட் நம்ம விடுறதில்ல, ஏன்னா சேஃப்டி இல்லை. பட் நான் பக்கத்தில் நின்றுட்டே தான் இருந்தேன் அவங்க செய்ய செய்ய. பட் எதுவுமே அந்த மாதிரி எதுவும் செய்யலை அவங்க. நல்லா கேர்ஃபுல்லாகவே பாதுகாப்பாக தான் செஞ்சாங்க. உப்பும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க பாருங்கள். என் பையனும் எனக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பட் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டான். அளவு மட்டும் தான் சொன்னேன். பட் அவங்களே தான் உப்பெல்லாம் கூட போட்டாங்க. நான் எதுவுமே பார்க்கல, உப்பு காரம் எல்லாம் எதுவுமே பார்க்கல. எல்லாமே ஏ டு செட் அவங்களுடைய இதுவே தான். சரி எப்படி தான் அவுட்கம்ஸ் வரப்போகுது அப்படின்றதுனால ஃபைனலாக குக்கர் மூடி ஆச்சு. மூடிட்டு ஒரு மூணு விசிலும் வந்தாச்சு. வந்துட்டு இப்போது அவங்களே மூணு பேருமே தாங்க உட்காந்து சாப்பிட்டாங்க. தயிர் வந்து எடுத்துக்கிட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து சாதமெல்லாம் போட்டுக்கல, ஒன்லி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்காகவே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. அவங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மட்டும் போட்டுக்கினாங்க பாருங்கள். பட்டு மற்ற ரெண்டு பசங்களும் போட்டுக்கிட்டாங்க. போட்டுட்டு நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. பட் சூப்பராகவே இருந்தது. ஒன்றும் குறை சொல்கிற மாதிரியே இல்லை. கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. பட் சூப்பர்பாகவே இருந்தது. வீட்டில் எல்லாருமேவும் சாப்பிட்டோம். இன்னும் பாதி இருக்குது. பாய்.